இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஸ்டால்கிங்கை சட்டப்படி குற்றமாக அறிவிக்க திட்டம். நாடாளுமன்றத்தின் புதிய தீர்மானம். ஃப்ரிபுர்க் பகுதியில் கார்களில் திருட்டு சம்பவங்கள் அதிகரிப்பு. போலீசார் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் ஆட்கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் அதிகரிப்பு. ஃபெடரல் போலீஸ் அறிக்கை. ஃபோரல் பகுதியில் நடந்த விபத்தில் துரதிருஷ்டவசமாக சிறுவன் ஒருவன் பேருந்தில் மோதி உயிரிழந்த சம்பவம். சுவிஸில் இரவு ரயில்களை மேம்படுத்த மனுதாக்கல். சுற்றுச்சூழல் பயண முறைகளை ஊக்குவிக்கும் நோக்கம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
ஒருவரை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி, சமூக ஊடகம் வாயிலாகவோ தொடர்ந்து தொல்லை கொடுத்தல் இனி குற்றம் என சுவிட்சர்லாந்து சட்டம் கொண்டுவர உள்ளது. ஒருவரை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி, சமூக ஊடகம் வாயிலாகவோ தொடர்ந்து தொல்லை கொடுத்தல் ஸ்டால்கிங் என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் ஸ்டால்கிங் ஒரு குற்றம் என்னும் வகையில் சட்டம் ஒன்றை கொண்டுவர சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகிறது. இந்த ஸ்டாக்கிங் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினரான செலின் வாரா. குறிப்பாக பெண்கள், இளம் வயதினர் மற்றும் சிறுவர் சிறுமியர் இந்த ஸ்டால்கிங் பிரச்சினையால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்னும் வாதம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. தற்போது நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளும் இந்த ஸ்டாக்கிங் மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்த பின் மசோதா சட்டமாக்கப்பட உள்ளது.
பிரிபோர்க் பகுதியில் கார்களில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நவம்பர் கடைசியிலிருந்து தற்போது வரை 21 கார் திருட்டுகள் தொடர்பான புகார்கள் பதிவாகியுள்ளன. திருடர்கள் பெரும்பாலும் பூட்டப்படாத கார்களை இலக்காக கொண்டு கார்க்குள்ளுள்ள பொருட்களை திருடுகிறார்கள். இவர்கள் பொதுவாக தனிப்பட்ட முறையில் செயல்படுகின்றனர். தற்போது இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய 4 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் துனிசியாவைச் சேர்ந்த 29, 30 மற்றும் 38 வயதுடைய 3 நபர்களும், அல்ஜீரியாவைச் சேர்ந்த 31 வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் குறைந்தது 5 கார் திருட்டுகள் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர் என போலீசார் கூறியுள்ளனர். தற்போது சந்தேக நபர்கள் தொடர்பாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மேலும் பொதுமக்கள் தங்கள் கார்களை அடிக்கடி பூட்டி வைத்திருக்கவும் கார்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஃப்ரிபுர்க் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள், குறிப்பாக ஆட்கடத்தல், பெரும் சவாலாக மாறியுள்ளது. இது ஐரோப்பாவில் வேகமாக பரவும் சட்டவிரோத வணிகமாக உள்ளதோடு சுவிட்சர்லாந்தையும் அதன் எதிர்விளைவுகள் தாக்கம் செய்கிறது. ஃபெடரல் ஆபீஸ் ஆஃப் போலீஸ் வெளியிட்ட அறிக்கையின் மூலம் இந்த பிரச்சனையின் தீவிரம் வெளிச்சமிடப்பட்டுள்ளது. உலகளாவிய நெருக்கடிகள் மற்றும் இடம்பெயர்வின் அதிகரிப்பு ஆகியவை இந்த கடத்தல்களை மேலும் முற்றலுக்கு கொண்டு சென்றுள்ளன என தெரிவித்துள்ளது. யூரோபோல் இன் தகவலின்படி ஐரோப்பா முழுவதும் 54 கடத்தல் குழுக்கள் இயங்கி வருகின்றன. இக்குழுக்கள் புலம்பெயர்ந்தோரை ரகசியமாக எல்லைகளை கடக்கச் செய்வதற்காக பெருமளவு பணம் வசூலிக்கின்றன. கடத்தல்காரர்கள் புலம்பெயர்ந்தவர்களிடம் வழி மற்றும் அபாயங்களைப் பொறுத்து நூறுகள் முதல் ஆயிரக்கணக்கான பிராங்குகள் வரை வசூலிக்கின்றனர். இந்த பிரச்சனையை கையாள சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய யூனியனுடன் இணைந்து செயல்படுகிறது. ஷெங்கன் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த விடயத்தில் தொடர்ந்து ஆதரவு அளிக்கிறது. மேலும் இந்த குற்றங்களை நிறுத்த சுவிட்சர்லாந்து தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஃபோரல் லாவாக்ஸ் பகுதியில் நடந்த விபத்தில் 10 வயது சிறுவன் பேருந்தில் மோதி துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். வாட் போலீசாரின் தகவலின்படி இந்த சம்பவம் இரவு 8 மணியளவில் நிகழ்ந்தது. இத்தாலியைச் சேர்ந்த 65 வயதான பேருந்து ஓட்டுநர் வாகனத்தை இடதுபுறம் திருப்பும்போது சிறுவனை மோதியதாக கூறப்படுகிறது. முதலுதவி ஹெலிகாப்டரின் உதவியுடன் உடனடியாக வழங்கப்பட்டும் குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. சம்பவ இடத்தில் அரசு வழக்கறிஞர் விசாரணையை தொடங்கினார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையை போக்குவரத்து நிபுணர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். ஃபோரல் நகரின் மேயர் பெர்னார்ட் பேரட் இந்த விபத்தில் ஃபோரல் நகரம் ஆழ்ந்த சோகத்தில் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் சிறுவனின் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
பசுமைக் கட்சியும் அம்பர் கேர் குழுவும் சுவிட்சர்லாந்தின் இரவு ரயில்களை மேம்படுத்த 58,650 கையெழுத்துகளுடன் மனு ஒன்றை பேர்னில் சமர்ப்பித்துள்ளனர். CO2 சட்டத்தின் அடிப்படையில் இந்த சேவைகளை மேலும் மேம்படுத்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இம்மனு 3 மாதங்களுக்குள் கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டதின் வெளிப்பாடாகும். பசுமைக் கட்சியின் தலைவர் அலைன் ட்ரெட் இரவு ரயில்கள் பயண சேவையில் முக்கிய பங்காற்றும் எனக் கூறினார். மேலும் சுற்றுச்சூழல் பயண முறைகளை ஊக்குவித்து விமான பயணத்திற்கு மாற்றாக செயல்படுவதே இதன் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.